நடிகர்கள் ஒன்றும் கடவுள்கள் இல்லை, அவர்களை கொண்டாட. தெலுங்கானாவில் pushpa 2 release போது கூட்ட நெரிசலில் சிக்கி ஒரு பெண் பரிதாபமாக உயிரிழந்தார். படுகாயமடைந்த அவரது சிறுவயது மகன் இன்னமும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதற்கு என்ன காரணம்? pushpa 2 release போது எவ்வளவு சொல்லியும் அல்லு அர்ஜுன் திரையரங்கிற்கு படம் பார்க்க வந்ததும் அதனால்தான் கூட்ட நெரிசல் ஏற்பட்டதும் ஒரு பெண் உயிரிழக்க காரணமாக அமைந்துவிட்டதாக பகிரங்க குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் பெண் உயிரிழந்த தகவல் தெரிந்தும் அல்லு அர்ஜுன் தியேட்டரிலேயே இருந்துவிட்டு படத்தை முழுமையாக பார்த்துவிட்டு சென்றதாகவும் குற்றச்சாட்டுகள் கூறப்பட்டுள்ளன. இது தொடர்பாக வீடியோவும் வெளியானது. ஏன் இந்த நிலை? திரைப்பிரபலங்களை கொண்டாடுவது என்பது உலகளவில் உள்ள ஒரு கலாச்சாரமாகவே எப்போதோ மாறிவிட்டது. இந்தியாவில் குறிப்பாக தென் மாநிலங்களில் இது மிக அதிகம் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த மூடத்தனமான பக்தியே உயிரிழப்புகள் போன்ற துயரங்களுக்கு காரணமாக அமைந்து விடுகிறது. நடிகர்களை கடவுள்களைப் போல கொண்டாடும் வழக்கம் தென்னிந்தியாவில் மிக அதிகமாக காணப்படுகிறது. அப்படி கொண்டாடப்படும் ஹீரோக்கள் ரசிகர்களுக்காக என்ன செய்கிறார்கள்? தங்களது சொந்த சம்பாத்தியத்தில் சினிமா பார்த்து செலவிட்டு ஹீரோக்களின் நினைவாகவே வாழும் ரசிகர்களின் வாழ்க்கை தரம் எப்படி உள்ளது? இதையெல்லாம் பற்றி எந்த திரை பிரபலமாவது கவலைப்பட்டதுண்டா? pushpa 2 release போது உயிரிழந்த பெண்ணின் உயிரை சினிமாவில் வரும் போல தந்திர மந்திர காட்சிகள் மூலம் கதாநாயகனால் திருப்பித் தர முடியுமா? அவரது குடும்பத்தை யார் காப்பாற்றுவது? எத்தனை லட்சம் கோடி கொட்டி கொடுத்தாலும் போன உயிர் திரும்பி வருமா? இந்த சூழலில் அல்லு அர்ஜுனால் ஒட்டுமொத்த தெலுங்கானா திரை உலகமே தலை குனிந்து நிற்பதாக சிலர் காட்டமாக விமர்சித்துள்ளனர். நடிகர்களும் சாதாரண மனிதர்கள்தான், அவர்கள் ஒன்றும் கடவுள்கள் அல்ல என்ற எண்ணம் பாமர ரசிகர்களுக்கு ஏற்பட வேண்டும் என்ற கருத்து எழுந்துள்ளது. கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கிவிட்டு மார்க்கெட் போன பிறகு அரசியலுக்கு வந்து முதலமைச்சராகி விடலாமே என சிலர் எண்ணுகின்றனர். கதாநாயகர்களின் பல கோடி ரூபாய் சம்பளம், தயாரிப்பு செலவு போன்ற காரணங்களால் படு பாதாளத்துக்கு செல்லும் திரைப்படத்துறையை உயர்த்த கதாநாயகர்கள் என்ன செய்கிறார்கள்? கட்சி தொடங்கிய மறுநாளே முதலமைச்சராகிவிட வேண்டும் என கூவுகிறார்கள். நாட்டு நடப்பு தெரிவதில்லை, துயரப்படும் மக்களை நேரில் சென்று பார்ப்பதில்லை. சினிமாவில் ஒரே நாளில் கலெக்டராகவும் கோடீஸ்வரராகவும் முதலமைச்சராகவும் கதாநாயகனாவது போல நிஜ வாழ்க்கையிலும் அமையும் என எண்ணுகிறார்கள். திருவண்ணாமலையில் 7 பேர் நிலச்சரிவில் உயிரிழந்த சம்பவம் கூட ஒரு உச்ச நட்சத்திர நடிகருக்கு தெரியவில்லை. திரை உலகில் பிரபலமாக இருந்து எதிர்க்கட்சி தலைவராக இருந்து அரசியல் செய்த விஜயகாந்த் நினைவு நாள் கூட தெரியாமல் ஒரு நடிகர் வாழ்த்து கூறுகிறார்.
அடுத்த படத்தில் எத்தனை கோடிகளை அள்ளி குவிப்பது என நினைக்கும் இவர்களுக்கு மக்கள் மீது எப்படி அக்கறை இருக்கும் என நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இவர்கள்தான் சிஸ்டம் சரியில்லை என கூவி சமுதாயத்தை திருத்தப் போவதாக கூறுகிறார்கள். இவற்றையெல்லாம் மனதில் வைத்து தாங்கள் உழைத்த பணத்தை கதாநாயகர்களுக்கு கட் அவுட் வைத்து கற்பூரம் காட்டி தேங்காய் உடைத்து பணத்தை வீணடித்து அவர்களை கடவுள்கள் போல நினைக்காமல் அவர்களும் நம்மை போல் சாதாரண மனிதர்கள்தான் என மக்கள் எண்ண வேண்டும். குறிப்பாக இளைஞர்கள் உணர வேண்டும்.